வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான முட்டைக்கோஸ் போட்டு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். லாவெண்டர் கலர் முட்டைக்கோஸ் தான் சின்னது ஒன்று இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நீட்டமாக ஒன்று கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு இந்த அளவு. கடலை மாவு வந்து கலக்கும் போது சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து கால் ஸ்பூனு, உப்புன்னு அளவில் முக்கால் ஸ்பூனு உப்பு, இந்த ஸ்பூன் அளவில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துடலாம். கலந்துட்டு கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கலாம். இது இப்போ இந்த அளவு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கலந்துருங்க. நீங்கள் சோடாப்பு யூஸ் பண்ணுறதுனா பண்ணலாம், நான் சோடாப்பு யூஸ் பண்ணல. உங்களுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. இந்த அளவு கொஞ்சம் இலகுலாக இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு மாவு அப்படின்னா லைட்டாக தண்ணி கலந்துக்கோங்க. கெட்டியாக இது பண்ணால் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த அளவு வந்து கலந்துக்கோங்க. நல்லா இப்படி வெஜிடபிளோட ஆட் பண்ணி பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இது எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, நல்லா சிம்மில் வச்சுட்டு இது போட்டுக்கலாம். இந்த சம்மர் ஹாலிடேக்கு வந்து குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. இது இப்போ திரி போட்டுடலாம். இந்த பக்கமும் நல்லா வந்து இந்த பபிள்ஸ் அடங்கினோன்னே எடுத்துடலாம். இது இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இந்த சைட்ல எல்லாம் வந்து லைட்டாக மாவு மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் எடுங்க. சூப்பரான ஹெல்த்தியான முட்டைக்கோஸ் போண்டா ரெடி. இது சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். முட்டைகோஸ் போண்டா சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு Chettinadu Kodi recipesஓட டிப்ஸ் என்னன்னா, பல்லு வலி வருது இல்லையா, பல்லு வலி வந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து பல்லுக்கு சரியான விஷயம் பண்ணிட்டா மட்டும்தான் பல்வலி வராமல் பார்த்துக்க முடியும். பல்வலிக்கு வந்து ரொம்ப சூடாகவும் சாப்பிடக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்றப்ப பல்வலி அதிகமாகும். சப்போஸ் வந்து சொத்தப்பல்லு வருது அப்படின்னா பிகினிங்லேயே நீங்கள் வந்து அது டென்டிஸ்ட்ட போய் ஃபில் பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி வந்து அது இன்க்ரீஸ் ஆகிட்டு பல்லு எடுக்கிற மாதிரி வந்துடும். இல்லாட்டி அந்த பெயின் வந்து சம்டைம்ஸ் வந்து அதில் நீர் இறங்கி அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். நல்லா வந்து ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து அந்த ஹோல் வந்து பெருசாகிட்டே போகும். அதனால் நீங்கள் அது வந்து சின்னதாக இருக்கிறப்பயே வந்து டென்டிஸ்ட்ட போய் ஃபில் பண்ணிக்கோங்க. பல்லு வந்து எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா, காலையில் வந்து ப்ரஷ் பண்ணுறப்ப நிறைய பேஸ்ட் வச்சு ப்ரஷ் பண்ணணுன்ட்டுன்னு இல்லை, கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு போதும். ஒரு டூ டைம்ஸ் வந்து அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ் வந்து பல்லு விளக்குனா போதும். ஃபைவ் ஆர் செவன் மினிட்ஸ் விளக்குனா போதும். ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி நீங்கள் நிறைய பேஸ்ட்டை வச்சு விளக்குறப்ப அந்த எனாமல் வந்து அது தேய வாய்ப்பு இருக்குது. மா இலை, கொய்யா இலை, கல்லுப்பு, இதை வந்து மூணையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அந்த இலைகளை வந்து நல்லா வந்து காய வச்சுட்டு இந்த கல்லுப்போட சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அப்படியும் வந்து நீங்கள் பல் துலக்கி வந்தீங்கன்னா வந்து பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லா வாயை கொப்பளிச்சு ஒன்றா துப்பணும், இல்லை முழுங்கிடணும். அப்போ தான் வந்து அந்த பல்லு இடுக்கில் இருக்கிற அந்த சின்ன சின்ன நம்ம சாப்பிட்ருக்க அந்த உணவுகள்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா அந்த தண்ணியில் வந்து வாஷ் பண்ண மாதிரி ஆகிட்டு க்ளீன் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். பல்லு வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா இந்த விஷயமெல்லாம் பண்ணும். அந்த எகிறு வீக்கம் இருக்கிறப்ப தலைக்கு வந்து குளிக்காதீங்க. சப்போஸ் வந்து எகிறு வீக்கம் இருக்குது அப்படின்னா லைட்டாக அந்த இடத்துல மஞ்சத்தூள் வைக்கலாம், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வைக்கலாம். அது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம இப்போ வந்து முட்டைக்கோஸ் போண்டா எப்படி இருக்குன்ட்டுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா வந்து சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே ஒரு கையிலேயே பிக்கிறப்பே வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஸ்மெல்லு செமையாக இருக்குது.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸ் டைமில் நல்ல ஒரு காஃபியோட சேர்த்து இப்படி ஒரு போண்டா சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. முட்டைக்கோஸ் வந்து சாப்பிடாத குழந்தைங்க கண்டிப்பாக இந்த மாதிரி போண்டாவாக செஞ்சு செஞ்சு கொடுக்குறப்ப கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு மரசெக்கு கடலெண்ணெயில் வந்து இதை வந்து பொரிச்சு கொடுங்க. எண்ணெய் பலகாரம் அப்படின்னு நினைக்காதீங்க. மரசெக்கு கடலெண்ணெய் இந்த முட்டி ஜாயிண்ட்டுக்கெல்லாம் நல்லது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த முட்டைகோஸ் போட்டு இப்படி போண்டா செஞ்சு கொடுங்க. வீட்டிலே இப்படி செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா வந்து குழந்தைங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நல்ல இன்க்ரீடியன்ஸோட வந்து உடம்புக்கும் ஆட் ஆகும். சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறக்கும் நல்லா இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு நல்லா இருக்கும். லீவுலேயும் வந்து செஞ்சு கொடுங்க. டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.